துணியை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். ஸோ ப்ளவுஸை நாலாக மடிச்சிடுங்க. ப்ளவுஸை நாலாக மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு அகலம் வச்சிடலாம். ஆம்போர்லேருந்து முது வரைக்கும். இந்த ஃபோல்டிங் வந்து முது பக்கம் இருக்க மாதிரி வைங்க. ஃபஸ்ட்டு அகலம் வச்சிடலாம். ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும் தையலுக்காக. ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் தையலுக்காக. ப்ளவுஸ் லென்த் இவ்வளோன்னா ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது ப்ளவுஸ் தையலுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு லென்த் மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோட லென்த்து கீழே ஒரு அரை இன்ச்சு விட்டுடலாம் தையலுக்காக. மேலே ஒரு கால் இன்ச்சு. இப்போ ஃபுல்லாக ப்ளவுஸ் இது மேலே போட்டுடலாம். இந்த க நெக்கு வந்து நல்லா உள்ளே இழுத்து வைங்க. ஸோ நம்ம கட் பண்ண பிறகு விரிஞ்சிடும். ஸோ நல்லாவே உள்ளே நம்ம இழுத்து வைக்கலாம். இங்கேயும் ஒரு கால் இன்ச்சு விடணும் தையலுக்காக. இங்கே ஒரு கால் இன்ச்சு. அதுக்கப்புறம் ஆம்போலில் இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருங்க. தையலேருந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வெளியே வைங்க. இங்கேயும் ஆம்போலில் மேலே ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணுங்க. இங்கே கீழே லென்த்து செக் பண்ணுங்க. அரை இன்ச்சு விட்டுருக்கேன் கீழே தையலுக்காக. ஸோ அங்கே மார்க் பண்ணும்போது கையை கொஞ்சம் இழுத்து பிடிச்சி பிடிச்சி இங்கே ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. ஸோ ஆம்போலில் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக் வந்து ஸ்ட்ரைட் நெக்கு. நான் பா நெக் வச்சுருக்கேன், அதனால் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு வரும். இந்த ஷோல்டருக்கு ஒரு கோடு போட்டுடலாம். ஸோ இங்கேருந்து ஆம்போலில் ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுங்க. இந்த பக்கம் ஒரு ஸ்ட்ரைட் கோடு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு வளைவு.
இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு கிட்ட இருக்க மாதிரி நம்ம இங்கேருந்து பார்த்துங்க லென்த்து ஒரு ரெண்டரை இன்ச்சு இருக்க மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாதி தூரம் ஸ்ட்ரைட்டாக வரும். அதுக்கப்புறமா வளைச்சி எடுத்துட்டு போயிட்டு இங்கேயும் அதே மாதிரி ஒரு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு ஸ்ட்ரைட்லேயே விட்டுடுங்க. இது வந்து பேக் போர்ஷன்.